Praise the Lord. நல்லா இருக்கீங்களா? இந்த மாதத்தினுடைய கடைசி வாரம் உங்களை பார்ப்பது மிகுந்த மகிழ்ச்சி. இந்த வாரம் வசனத்தினுடைய ஆசீர்வாதத்தை நாம் தியானித்துக் கொண்டிருக்க போகிறோம். ஏன் அப்படின்னா ஆண்டவர் சொல்லியிருக்காரு, அவருடைய வசனத்துக்கு கீழ்ப்படியும் போதுதான் நமக்கு நிலையான ஆசீர்வாதம். பாருங்க, நீதிமொழிகள் 28:9 இப்படியே சொல்லுகிறது. பைபிள்ல கவனிச்சு பாருங்க. வேதத்தை கேளாதபடி தன் செவியை விலக்குகிறவனுடைய ஜெபமும் அருவருப்பானது. இன்னைக்கு நிறைய பேர், நான் அடிக்கடி சொல்றேன், வெறும் ஜெபம் மட்டும் தான் பண்ணிட்டு போறோம். காலையில ஜெபிக்கிறோம், மத்தியானம் ஜெபிக்கிறோம், சாயந்தரம் ஜெபிக்கிறோம், நைட்டு ஜெபிக்கிறோம். ஆனா வசனத்தை எடுத்து வாசிக்கிறதுக்கு ஒரு சோம்பேறித்தனம். வசனத்தை எடுத்து வாசிக்கும் போதுதான் கொட்டாய் வரும். வசனத்தை எடுத்து வாசிக்கும் போதும் உங்க கண்ணுல எழுத்துக்கள் எல்லாம் நாலா அஞ்சா தெரியும். பாத்துருக்கிறீங்களா? இது பிசாசினுடைய ஒரு காரியம். ஏன்னா வசனம் இல்லாத உங்களுக்கு வரக்கூடிய சொப்பனம் கர்த்தர் கொடுத்த சொப்பனமா? கேள்விக்குறி. வசனத்தையே நீங்க வாசிக்கல, நான் தரிசனம் பார்த்தேன் அப்படின்னா இந்த தரிசனம் யாரால கொடுக்கப்பட்டது? கர்த்தர் முதல்ல வசனத்தினால பேசுவாரு. உங்களுக்கு நீங்க டிஃபரன்ஸ் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா, அதாவது நம்முடைய நினைவை தான் ஒரு சில டைம் சொப்பனம்னு சொல்லிடுவோம், நம்முடைய நினைவை நம்ம தரிசனம்னு சொல்லிடுவோம். அப்போ எது ஆண்டவர் கொடுத்தது, எது என்னுடைய நினைவுன்னு சொல்லி நீங்க டிஃபரன்ஸ் தெரிஞ்சுக்கிறதுக்கு தான் வசனத்தை வாசிங்கன்னு நான் சொல்றேன். வசனம் இல்லாத எந்த காரியமும் ஆசீர்வாதம் உண்டாகாது. கர்த்தர் அதை கேட்க மாட்டார். நீங்க தெளிவாய் வசனம் சொல்லுகிறது. வசனத்துக்கு நம்ம செவி கொடுக்கல, வசனத்தையே வாசிக்கலைன்னா நம்ம ஜெபத்தை ஆண்டவர் வந்து அருவருப்புன்னு சொல்லும் போது எப்படி நம்ம வேண்டுதலுக்கு ஆண்டவர் பதில் கொடுப்பாரு நீங்க நினைக்கிறீங்க? சிம்பிளான ஒரு லாஜிக். அதனால நான் திரும்பவும் சொல்றேன், வசனம் ரொம்ப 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 முக்கியம். தினமும் வசனத்தை வாசிங்க, வசனத்தை தியானம் பண்ணுங்க, வசனத்தின்படி வாழ ஒப்பு கொடுங்க. அப்புறம் உங்க ஜெபம் ரொம்ப பவர்ஃபுல்லா இருக்கும். கர்த்தர் அழகா உங்க கூட பேசி நித்தமும் அழகா நடத்துவார், எளிமையாய் நடத்துவார், அழகாய் நடத்துவார். இந்த வீடியோட தொடர்ச்சி பாருங்க, எங்களுக்காக ஜெபித்துக் கொள்ளுங்கள். God bless you.